ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு மார்க்கெட்டில் இருந்து கொஞ்சம் மல்லிகை பொருள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தான் இன்றைக்கி வந்து நான் காட்ட போகிறேன், என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. எப்போவுமே நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து லிஸ்ட்டு போட்டு தான் எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் நமக்கு வந்து எந்த பொருள் நமக்கு காலி ஆயிருச்சு, எந்த பொருள் இல்லைன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். நம்ம வந்து லிஸ்ட்டு போட்டால் மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிற காசுக்கு வந்து நம்ம வந்து அந்த பொருளை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர முடியும். ஒரு பிளான் இல்லாத நம்ம வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு போகிறோம் அப்படின்னா மளிகை கடையில் போயிட்டு நம்ம வாங்கக்கூடிய பொருள் இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து வாங்க வேண்டியது இருக்கும். அதனால் எப்போவுமே வந்துட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு வீட்டில் எழுதி எடுத்துகிட்டு போயிடுவேன். எந்த பொருள் இருக்குது, காலி ஆயிடுச்சு, சுத்தமாக எந்த பொருள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எழுதுவேன்.
எப்பயுமே வந்து பொருள் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு 1/2 கிலோ வந்து 1/4 கிலோ தான் வாங்குவேன். அப்படி 1 கிலோ வாங்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஏர் கண்டெய்னர் டப்பாவாக வந்து யூஸ் பண்ணணும். நல்லா டைட்டாக வந்து போட்டுக்கிற மாதிரி யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்கு அந்த பொருளை வந்து யூஸ் பண்ண முடியும். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நான் வழக்கமாக வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோவில் வந்து நம்ம துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் வந்து நான் 1/2 கிலோ கம்பல்சரி வாங்கி வச்சுப்பேன். அதாவது வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் வாங்கி வச்சுப்பேன். மீதி பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோவில் வாங்கி வச்சுப்பேன். நம்ம இந்த மாதிரி 1 கிலோவில் வாங்கி வச்சோன்னா கண்டிப்பாக வந்து வாஷிங் ரொம்ப முக்கியம். அதை பாதுகாக்கணும்னா அந்த ஏர் கண்டெய்னர் வந்து டைட்டாக வந்து இருக்கணும் மூடி. அந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 1/4 கிலோ தான் வெந்தயம் வந்து வாங்கியிருக்கேன். 2 பொட்டலமாக வாங்கியிருக்கேன். இப்போ நான் எப்போவுமே வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்க மாட்டேன், மளிகை கடையில் தான் வாங்குவேன். அங்கே போயிட்டு வாங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போவோம் லிஸ்ட்டு. அவங்க கொடுத்த உடனே அவங்களே எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருவாங்க. இப்போ நம்ம மார்க்கெட்டில் வந்து வாங்குகிறோம் அப்படின்னா அங்கே வந்து கொஞ்சம் கம்மி. எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நம்ம ஒரு பொருளை 10 ரூபான்னு வாங்குவேன். அங்கே போனால் ஒரு 2 ரூபா குறைச்சிட்டு 8 ரூபான்னு கொடுப்பாங்க. அப்போ நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிற காசு வந்து நமக்கு நல்லாவே சேவிங் ஆகுது இல்லையா? அதனால என்னமோ நான் வந்து அந்த மளிகை கடையில் தான் வாங்குவேன். பொருளுமே வந்து நல்லா தரமாக இருக்கும். அவங்களே நல்லா எடை போட்டு சூப்பராக கொடுப்பாங்க. நம்ம ரெகுலர் கஸ்டமர்ன்றதுனால கொஞ்சம் அவங்க வந்து பொருளும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது விலை நம்ம நினச்சி எதிர்பார்த்து போகிற அளவுக்கு நமக்கு வந்து விலை வந்து குறைச்சி கொடுப்பாங்க. நம்ம மீதி காசுமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம். கடுகு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே 100 கடுகு வந்து வாங்கிடுவேன். வாங்கிட்டுனா அது ரெகுலர் யூஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். அதாவது அதுக்காக நான் வாங்கிடுவேங்க. மெயினாக நான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். க்ளீனிங் வீடியோ வந்து டப்பா க்ளீனிங் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதில் வந்து எப்படி டப்பா வந்து வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு அழகாக க்ளீன் பண்ணலான்றதை நான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை வந்து பாருங்கள். நம்ம வந்து வீட்டில் எப்போவுமே வந்து பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருளை வந்து ஃபஸ்ட்டு நான் என்னென்ன பொருள் இருக்குதுன்னு செக் பண்ணிட்டு தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் நம்ம பிளானிங்கோடு நம்ம வந்து ஒரு பொருளை வாங்கிட்டு வர முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம நம்ம இஷ்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நம்ம நினைக்கிறதெல்லாம் பார்க்குறதெல்லாம் நம்ம பாட்டில் வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரின்னா நம்ம வந்து நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம வந்து அதில் பட்ஜெட் வந்து பண்ண முடியாது. ரெண்டாவது எக்ஸ்ட்ராவே செலவாகும். நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதில் இருக்கிற பொருளை மட்டும்தான் வாங்க தோணும்.
அப்படி தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களுமே அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸு திரும்ப திரும்ப அதே மாதிரி ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ மாவு ஐட்டம்ஸ்லாம் வாங்குறேன் அப்படின்னா நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ தான் வாங்குவேன். அதிகமாக வாங்க மாட்டேன். ஏன்னா ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது, உடனே வந்து பூச்சி வச்சிரும். அதனால தேவைக்கு ஏற்ப மட்டும் மாவு ஐட்டம்ஸ்லாம் வந்து வாங்கிப்பேன். அதிகமாக வந்து குவான்டிட்டியில் வந்து வாங்கி வச்சுக்க மாட்டேன். இதுதாங்க நான் வந்து ஃபாலோ பண்ணுறது. கண்டிப்பாக நீங்கள் வந்து தினமும் வந்து சமைக்கும்போது இது சிக்கனமாக நம்ம இப்படி தான் போடணும்னு நினச்சி நீங்கள் வந்து அதை சமைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பொருள் ஒரு மாதத்துக்கு வரல பொருளை ஒரு 1.5 மாதத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் போடுற பக்குவத்தில் தான் இருக்குது. இது எத்தனை மாதத்துக்கு வர அளவுக்கு நம்ம போடணுன்றது நம்மக்கிட்ட தான் இருக்குது. அந்த மாதிரி சமைக்கும்போது கண்டிப்பாக அந்த பொருள் வந்து கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம இஷ்டத்துக்கு ஒரு கணக்கே தெரியாமல் அள்ளி அள்ளி போட்டுட்டோம் அப்படின்னா சமைக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஆனால் அது நம்ம ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. எப்போவுமே நான் வந்துட்டு வேர்க்கடலை 1 கிலோ வந்து கம்பல்சரி இதை வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா சட்னிக்கு, பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு, ரெண்டாவது இந்த பொரியல்லாம் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப வந்து இது வந்து ப்ரோட்டீன் இருக்கிறதுனால அவசியமாக குழந்தைங்களுக்கு வந்து வாங்கி வச்சுப்பேங்க. இந்த மாதிரி தாங்க நான் இப்போ வாங்கி வச்சுக்கிறேன். இப்போ மசாலா ஐட்டம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா போதுமான அளவில் கொஞ்சமாக வாங்கிப்பேன். சின்ன சின்ன டப்பாஸில் வந்து இந்த மசாலா ஐட்டம்ஸ் வந்து தேவையான பொருள் மட்டும்தான் மசாலா வாங்குவோம். அதிகமான மசாலாவும் வாங்க மாட்டேன். சாம்பார் பொடியெல்லாம் நான் வந்து வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணுறதுனால கடைகளில் அதிகமாக வந்து சாம்பார் பொடி வாங்குறது கிடையாது. வீட்டிலேயே நான் வந்து மிளகா தூள் அரைக்கும் போதே அப்போவே கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து சாம்பார் பொடி அரைச்சி வச்சுப்பேன். இப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த காற்று போகாத டப்பாவில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வைக்கணும். மசாலா பொடியாகட்டும், நம்ம கடலை பருப்பாகட்டும். இப்போ பருப்பு ஐட்டம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து மாதத்தில் ஒரு 2-3 தடவையாவது நீங்கள் வந்து அதை செக் பண்ணி பார்க்கணும். ரெண்டாவது அதை காய வச்சு திரும்ப எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சா அந்த பொருள் வந்து சீக்கிரமாக பூச்சி பிடிக்காது. எந்த பொருள் இருக்கோ அந்த பொருள் வந்து அதிகமாக வாங்காதீங்க. இல்லாத பொருளை வாங்கி வச்சுக்கோங்க. இருக்கிற பொருளை கொஞ்சமாக வாங்கி வச்சுட்டு அது காலியானதுக்கப்புறம் திரும்ப வாங்கினீங்க அப்படின்னா உங்கள் பொருளுமே சேஃபாக இருக்கும், உங்கள் பணமும் சேஃபாக இருக்கும். நான் இப்படி தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து பேக்கிங் சோடா கேக்கு செய்கிறதுக்கு தான் பெரும்பாலும் நான் யூஸ் பண்ணுவேன் பேக்கிங் சோடா. அதனால் நான் வந்து அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து சிக்கன் மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாரத்தில் ஒரு முறை வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்தோம்னா சிக்கன் 65 வந்து பசங்களுக்கு போட்டு கொடுக்குறதுனால அதில் ஒரு 2 பாக்கெட் வந்து வாங்கி கொட்டி வச்சுருக்கேன். இது ஒரு 4 வாரத்துக்கு எனக்கு வரும். 4-5 வாரத்துக்கு கூட யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் நான் வந்து தேவை உள்ள பொருளை மட்டும்தான் வாங்குவேன். தேவையில்லாததை நான் அவாய்ட் பண்ணிடுறது. நம்ம எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்ம வாங்காத பொருளாக தான் இருக்கணும். வாங்கின பொருளே திரும்ப திரும்ப வாங்கி வச்சோம் அப்படின்னா ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கிற பொருள் வந்து பூச்சி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதை வந்து நம்ம பார்க்காமலே விட்டுடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம மாதத்துக்கு ஒரு முறை அல்லது வாரத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து எடுத்து பார்க்கணும். அதை க்ளீன் பண்ணி வைக்கணும். நம்ம டப்பாஸ்லாம் எப்போவுமே வந்து தொடச்சி தொடச்சி வச்சோம் அப்படின்னா நம்ம கிச்சனுமே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம பொருளுமே வந்து எந்தெந்த பொருள் இருக்குது இல்லைன்றது நமக்கு தெரியும். அப்போ தான் நம்ம அடுத்த மாதத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற பொருளை விட்டுட்டு எது இல்லைன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போட்டு நம்ம அந்த பொருளை வாங்கிட்டு வந்து திரும்ப யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும்.
இது வரைக்குமே நம்ம வாங்கின பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய்க்குள்ளேயே தான் வாங்கியிருக்கேன். ரூ. 1000 எடுத்துகிட்டு போனால் ரூ. 700 வந்து வாங்கினேன். மீதி ரூ. 300 வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இதே நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன்னா கண்டிப்பாக நான் வந்து ரூ. 1000க்கு மேலே தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்ம அங்கே பார்க்குற பொருளெல்லாம் வாங்கணும்னு நம்ம மனசுக்கு தோணும். அதனால் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து செலவு பண்ண வேண்டியது இருக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலேயே வந்து பட்ஜெட் போட்டு இந்த மாதிரி எழுதி எடுத்துகிட்டு போயிட்டேன்னா மளிகை பொருளை அங்கேயே வாங்கிப்பேன். எப்பவுமே வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ வந்து நான் சர்ஃப் எக்ஸல் வந்து வாங்குவேன். அந்த பவுடரை வந்து வாங்கி கொட்டி வச்சுப்பேன். இப்போ அந்த பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஊற வச்சுட்டு தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி நான் வந்து பண்ணுறதுனால எனக்கு லிக்விட் வந்து ரொம்ப சேவிங் ஆகுது. ஆல்ரெடி நான் வந்து வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து பாருங்கள், துணி எப்படி வாஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த பாட்டில் வந்து இந்த வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸை வந்து நான் தூக்கி போடலை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த 1/2 லிட்டர் வந்து பேக்கெட் வந்து நான் வந்து கோத்ரேஜ் வந்து லிக்விட் வாங்குவேன். இந்த டப்பாவிலே தான் ஊற்றி வச்சுட்டு யூஸ் பண்ணுறேன். இந்த டப்பாவுக்குன்னு ஒரு விலை போடுறதுனால நான் டப்பாவை வந்து மாற்றலை, அப்படியே வந்து இதில் ஊற்றி வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இது யூஸ் பண்ணுவோங்க. இப்போ நம்ம கிச்சன் வந்து எப்போவுமே வந்து நீட்டாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடிக்கடிக்கு வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம தொடச்சி தொடச்சி அழகாக வந்து நீட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிச்சன் வந்து பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு புத்தம் புதுசு போல் இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா டப்பா இந்த மாதிரி நம்ம மல்லிகை பொருள்லாம் கொட்டி வைக்கும்போது நம்ம டப்பாஸ்லாம் நிறைய வச்சுருப்போம். அந்த டைமில் நம்ம திடீர்னு வந்து நம்ம கிச்சனில் ஒர்க் பண்ணும்போது வேலை செய்யும்போது நமக்கு எந்த பொருள் எடுக்கணும்னு சொல்லிட்டு பட்டுன்னு தெரியாது. இந்த மாதிரி 2 லைனாக வச்சுட்டிங்க அப்படின்னா பார்த்த உடனே தெரியும் இந்த பொருள் இங்கே தான் இருக்குன்னு சொல்லி எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் நான் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்குது. நான் 2 லைன் வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை பார்த்த உடனே நமக்கு இந்த பொருள் தேவைப்படுதுன்னு சொல்லி அழகாக எடுத்துக்கலாம். அதனால் நான் வந்து டபுள் லைன் வச்சுக்கிட்டேன். என்கிட்ட கொஞ்சமாக வந்து டப்பாஸ் இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி ஐடியாஸில் வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து பொருள் மீந்து போயிடுச்சு அப்படின்னா இது எடுத்து இந்த பக்கெட்டில் போட்டு வச்சுப்பேன். அது காலி ஆகிடுச்சுன்னா உடனே வந்து யூஸ் பண்ணிவிடுவேன். இப்படி தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணுறேன். இப்போ கீழே இருக்கிற இந்த டிஃபன் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, மிளகாய் தூள் இந்த மாதிரிலாம் அரைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து நான் கொஞ்சமாக தான் எந்த பொருளுமே வாங்குவேன். அதிகமாக வாங்கி வச்சுட்டுனா நம்ம வந்து அதை வேஸ்ட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இது வரைக்குமே நான் சொன்ன வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளோட வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். இப்போ கீழே இருக்கிற க்ளீனிங் பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வச்சுப்பேன் நான் வீட்டுக்கு தேவையானது. இது வரைக்கும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.